வணக்கம், welcome to Kumari Meenavan. இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஹார்பர் இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இறக்கத்துக்கு வந்து வந்து நிலம் தட்டும் வல்லங்க. ஸோ அதே மாதிரி ஒரு மேட்டில் போய் நிலம் தட்டி இருக்க ஒரு வள்ளத்தை வந்து நாங்கள் வந்து இழுத்து ஆழமான பகுதிக்கு விட்றதை தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது எங்கன்னா கேரளாவில் கொச்சிக்கு. நாங்கள் இப்போ கொச்சிக்கு தொழில் பார்க்க வந்திருக்கோம். ஸோ அந்த இடத்துக்கு வந்து புதுசாக வாரவங்களுக்கு வந்து இங்கே வந்து எங்கெல்லாம் நிலம் தட்டும் அப்படின்னு தெரியாது. ஏன்னா ஒரு சைடாக தான் நம்ம ஆழமான பகுதி இருக்கும், அந்த பகுதி வழியாக தான் போக வேண்டியது வரும். இந்த போட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ் தட்டி போய் ஐஸ் எடுக்கிறதுக்காண்டி இப்போ கொச்சி ஹார்பருக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க புதுசாக வந்தனால எங்கே எல்லாம் நிலம் தட்டும், எங்கே எல்லாம் ஆழமான பகுதி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் அவங்க வந்து நிலம் தட்டி பார்த்த வள்ளம் இருக்குது. ஸோ நாங்கள் அந்த வழியாக வரும்போது எங்கிட்ட வந்து அவங்க உதவி கேட்டாங்க, கொஞ்சம் இழுத்த ஆழமான பகுதியில் விட சொல்லி. ஸோ இப்போ நாங்கள் அந்த கயிறு கட்டி இழுக்கிறத தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வீடியோ வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கிறது போல் இருக்கும். காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து எங்கள் செல்லுலேருந்து வீடியோ எடுக்கலை, எங்கள் கூட்டு வளத்துலேருந்து தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு மைண்டே இல்லை, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் தோணுச்சு. ஸோ நாங்கள் வீடியோ எடுக்கலை, இது வந்து எங்கள் கூட்டு வளத்துலேருந்து வீடியோ எடுத்தாங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் தூரமாக எடுத்தனால கொஞ்சம் குவாலிட்டி வந்து கொஞ்சம் குறவாக இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த போட் வந்து ரன்னிங்கில் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த போட்டை நாங்கள் இப்போ ஆழமான பகுதிக்கு கொண்டு வந்துட்டோம். ஸோ இன்னும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போயிடுவாங்க. அதனால் நாங்கள் ரோப்பை தட்டி விட்டுட்டு அவங்களுக்கு எப்படியே போகணும் அப்படிங்கிற வழியை காட்டிட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க போயிட்டோம். ஸோ இதே மாதிரி கொச்சியில் உள்ள கேரளா தொழில் பார்க்குற வீடியோலாம் நிறையவே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாலே ஃபேஸ்புக்லேயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.